வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா திருச்செங்கோடு மலைக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். பாருங்க மலை எப்படி இருக்குது, சும்மா வேற லெவலுங்க. இது நம்ம கீழே இருந்து அடிவாரத்துலேருந்து 2 கிலோமீட்டர் நம்ம மேலே போகணும் திருச்செங்கோடு மலைக்கு. இங்கே தான் வந்து அர்த்தநாரீஸ்வரர் சாமி இருக்காரு. அதாவது ஆண் பாதி பெண் பாதி உருவம் கொண்ட சிவன் தான் இங்கே இருக்காங்க. இந்த மலை வந்து ரொம்ப பெருசுங்க, படிக்கட்டாலே நம்ம ஏறி போகலாம். வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருச்செங்கோடு மலைக்கு தாங்க வந்திருக்கோம், அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு. கோயிலுக்குள்ளே எவ்வளவோ ட்ரை பண்ணி கேட்டு பார்த்தோம், ஆனால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால் வந்து வெளியே நம்ம வந்து அவுட் சைடில் வந்து பார்க்கலாம் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இதான பெரிய மலை கோயிலுங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ பெரிய கோயில்னு. இந்த கோயிலையும் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் கோயில் மாதிரி வந்து 4 வாசல் இருக்கும். கிழக்கு வாசல், மேற்கு வாசல், வடக்கு வாசல், தெற்கு வாசல். ஸோ தெரியுதுங்களா, இது ஒரு வாசல் உங்களுக்கு. இப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே வந்து போகலாம். உங்களுக்கு தெரியுதுங்களா மக்களே? இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா வரடிக்கலுக்கு தாங்க போகிறோம். ஸோ வரடிக்கல்லாம் எங்களுக்கு தெரியுது உங்களுக்கு? அங்கே ஒரு கோயில் தெரியுதுங்களா, வெள்ளை கலரு. அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். வாங்க வந்து எப்படி போகலாம்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த படிக்கட்டுகள் தெரியுதா எப்படி இருக்குன்னு? நம்ம இதில் தான் நம்ம வந்து கீழே இறங்கி நம்ம அந்த வரடிக்கலுக்கு வந்து போக போகிறோம். இந்த ரூட் வழியாக நம்ம போகலாம். இப்போதைக்கு வந்து படிக்கட்டுலாம் கட்டியிருக்காங்க. நம்ம இப்படியே என்ன பண்ணலாம், மேலே வந்து போகலாம். இது கோயிலுக்குள்ள நுழைய இன்னொரு வாசல். இப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே நம்ம வந்து போகலாம். வாங்க மேலே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக பாறைங்க. இது பாறைகளை வந்து எப்படி குடஞ்சி படிக்கட்டு மாதிரி கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. ஃபஸ்ட்டு இதுதான் வழியாக இருந்தது, அதுக்கப்புறமா தான் படிக்கட்டு மாதிரி கட்டி இப்படியே போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. மக்களே, இப்போ நம்ம வரடிக்கலுக்கு போகிறோம். அதுக்கான வழி தான் இது. இங்கே பாருங்கள், பாறை எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு கல்வெட்டுலாம் தெரியும். இங்கே பாருங்கள், ஒரு பாதத்துடைய கல்வெட்டு இங்கே இருக்குது. வாங்க மேலே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த பாறையை பாருங்கள், எவ்வளோ பெரிய பாறைன்னு. ஃபஸ்ட்டு வழித்தடம் இதுவாக தான் இருந்தது. உங்களுக்கு தெரியும், இந்த தடம்லாம் தெரியுதுங்களா? இதுதான் வழித்தடமாக இருந்துச்சு. ஸோ இதில் ஏகப்பட்ட பேர் கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிருக்காங்க, மறுபடியும் வந்து இந்த பக்கமாக கட்டியிருக்காங்க.
வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. நம்ம இப்போ அந்த வரடிக்கல்லுக்கு தாங்க போக போகிறோம். சான்ஸே கிடையாதுங்க. இங்கே பாருங்க, இது ஒரு மண்டபம். இங்கே ரெண்டு கோயில் இருக்குது. நம்ம கிட்டக்க போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. மறக்காமல் திருச்செங்கோடு வந்தீங்கன்னா கோயிலோட விட்டுறாம மேலே அந்த வரடிக்கல்லுக்கு போய் பாருங்கள். இந்த வரடிக்கல்லுக்கு மோஸ்ட்லி யாரும் போக மாட்டாங்க. பாருங்கள், இங்கே ஒரு சன்னதி இருக்குது. இங்கேவும் ஒரு சன்னதி இருக்குது. நான் இது ரொம்ப பெருசுங்க, ரொம்ப தூரம் போகணும் இந்த வரடிக்கல்லுக்கு. பார்த்து தாங்க நம்ம போகணும். கொஞ்சம் மிஸ் ஆனாச்சுனாலும் நம்ம வந்து கீழே விழுந்துருவோம். ஏன்னா பாறைகள் அப்படி வழுக்குது. இது மலைக்கு வந்து தண்ணி போகிறதுக்காக வந்து இப்போ பைப்பெல்லாம் வச்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வழித்தடம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுதாங்க வழியே. உங்களுக்கு படிக்கட்டு எதுவுமே கிடையாது இங்கே. உங்களுக்கு ஃபுல்லாக மலையில தான் நீங்கள் ஏறணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சான்ஸே கிடையாதுங்க. 6 மணிக்கு மேலே இங்கே போக முடியாது, ஏன்னா பூட்டிடுவாங்க. 6 மணிக்குள்ளே தான் நம்ம இங்கேருந்து போக முடியும். இந்த பாறையை வந்து எப்படி வெட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு நல்லாவே தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மோஸ்ட்லி இங்கே யாரும் போக மாட்டாங்க, ஏன்னா ஏற முடியாது. ஏன்னா பாறைகள் வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்குது, படிக்கட்டுகள் எதுவுமே இருக்காது. அதனால எல்லாருமே வந்து கோயிலோட வந்துட்டு அங்கே சாமி கும்பிட்டு அப்படியே வந்து கிளம்பிடுவாங்க. இந்த படிக்கட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. இதெல்லாம் வந்து இவங்களே வந்து செஞ்சது. மலைகளை வந்து வெட்டி இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஏறுறது ரொம்ப கஷ்டம்.
இன்னும் போகணுங்க, நல்லா ஹைட்டு இந்த வரடிக்கல். மக்களே பாருங்கள், திருச்செங்கோடு வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வேறு லெவலுங்க. இப்பயும் வந்து ஃபாக் ஃபார்மேஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எப்படி இருக்கு பாருங்க, சான்ஸே கிடையாது. அதுதான் வந்து சங்ககிரி மலை. எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவல். இப்போ வாங்க நம்ம மேலே போகலாம். இதுதாங்க சித்தர் குகை, குப்பண்ண சித்தர் குகை. பூட்டியிருக்காங்க. குப்பண்ண சித்தர் குகைங்க இது. வாங்க நம்ம மேலே போகலாம். இந்த படிக்கட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப கேர்ஃபுல்லாக தாங்க போகணும். இதுவுமே ஃபுல்லாகவே ரொம்ப செங்குத்தாக இருக்கும். நம்ம கீழேருந்து வந்ததை விட இப்போ தான் வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்கும். நம்ம பார்த்து தான் போகணும். மக்களே, இங்கே உங்களுக்கு ஒரு கோயில் மாதிரி தெரியுதா? நம்ம இங்கே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. மேலே அந்த வரடிக்கல்ல 5 மணிக்கு பூட்டியிருப்பாங்க. இருந்தாலும் உங்களுக்காக நான் வந்து போய் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்கேஸ் பூட்டி இருந்ததுன்னா யாரும் வந்து தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா மலை வந்து ரொம்ப பெருசுங்க. 5 மணிக்கு மேலே வந்து பூட்டிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி லவ்வர்ஸ் டே வேறு. ஸோ அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாத்தையுமே பூட்டிடுறாங்க. பர்மிஷன் கொடுக்கவே ரொம்ப கேட்டு கேட்டு பார்த்தோம், பர்மிஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? வாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பீடம், முருகனுடைய பீடம். உங்களுக்கு பாருங்கள், ஓம்னு எழுதியிருப்பாங்க. நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ஆமாங்க, இது வந்து முருகன் பீடம் தாங்க. இதெல்லாம் யாருமே வந்து பராமரிக்கிறதே இல்லைங்க. இது வந்து ஒரு முருகன் பீடம். இதுக்கு இப்படியே ஒரு வழி இருக்குது, இப்படியே நம்ம வரலாம். அவங்க பின்னாடி போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. கொஞ்சம் பார்த்து தாம போகணும், செருப்பு இல்லாமல் போகாதீங்க. ஏன்னா வந்து கிளாஸ்லாம் வந்து அதிகமாக கிடக்கு, பார்த்து போங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் கட்டினதுங்க.
மக்களே, இங்கே பாருங்கள், ஒரு ஆணுறை வந்து கிடக்கு. இதனால தாங்க ஆக்சுவலாக வந்து மேலே அலோவ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது ஒரு புனிதமான இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து அசிங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த இடத்துல வந்து கணவன் மனைவி தவிர மற்ற யாருமே வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுக்கு நம்ம மேலே வந்து பறத்து பார்க்கறதுக்கே வந்து அவ்வளோ பர்மிஷன் கேட்டாங்க. ஆனால் யாருமே வந்து பர்மிஷன் கொடுக்கவே இல்லை. அதுவும் கப்புள்ஸாக போனாங்கன்னா வந்து அலோவ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அதனால தான் ஆக்சுவலாக இப்போ வந்து நம்ம வரடிக்கலுக்கு நாங்கள் மேலே போனோம், மேலே வந்து அலோவ் பண்ணலை. அதனால் நம்ம வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக எடுக்க முடியல மக்களே. இந்த மாதிரி வந்து அசிங்கம் பண்ணுறாங்க. கோயில் ஒரு புனிதமான இடத்துல வந்து அசிங்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து மேலே அலோவ் பண்ணவே மாட்டாங்க. நாங்கள் எவ்வளவோ பர்மிஷன் கேட்டு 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 பார்த்தோம், கெஞ்சியும் பார்த்தோம். ஆனால் வந்து பர்மிஷன் கொடுக்கவே கிடையாது. ஸோ தயவு செய்து இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க ஒரு புனித இடத்துல வந்து.